வணக்கம். நமது நாடு மிக முக்கியமான ஒரு நெருக்கடியை எதிர்கொண்டிருக்கிறது. அதாவது நாம் அமெரிக்காவை இப்போதும் அதிகம் சார்ந்து வாழும் நாடாகவே இருக்கிறோம். இந்த விஷயத்தை நாம் சொல்லவில்லை. குளோபல் ட்ரேட் ரிசர்ச் இனிஷியேட்டிவ் இந்தியாவுக்கு மிக தீவிரமான எச்சரிக்கை ஒன்றை வழங்கியுள்ளது. கவனமாக இருங்கள், சிக்கல் வரும் என்று கூறுகிறது அந்த நிறுவனம். முடிந்தவரை விரைவாக நீங்கள் இந்த விஷயங்களை கவனிக்காவிட்டால் நாளை உங்களுக்கு பெரிய சிக்கல் வரும் என்ற விதத்தில் எச்சரித்துள்ளது. அது என்ன என்பதை விரிவாக சொல்லும் முன் அதன் தீவிரம் எந்த அளவிற்கு உள்ளதென்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நமது மக்கள் வாழ்வது ஒரு டிஜிட்டல் உலகம் என்பதில் மாற்று கருத்திற்கிடமில்லை. இன்று நாம் ஒருவருக்கொருவர் தொடர்பு கொள்வதற்காக அதிகம் பயன்படுத்துவது சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்கள் மற்றும் இணையம்தான். திடீரென்று ஒரு நாள் நமது நாட்டில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், கூகுள் அல்லது மைக்ரோசாஃப்ட், அமேசான் போன்ற எல்லா டிஜிட்டல் சேவைகளும் தங்கள் செயல்பாட்டை நிறுத்திவிட்டால், குறிப்பாக அமெரிக்க அதிபரின் உத்தரவை தொடர்ந்து அவர்கள் அவர்களின் செயல்பாட்டை இந்தியாவில் நிறுத்தினால் அது நம்மை எவ்வாறு பாதிக்கும்? நமது நாட்டில் மைக்ரோசாஃப்ட் என்ற ஒற்றை நிறுவனத்தின் முக்கியத்துவத்தை நாம் முதலில் சிந்திக்க வேண்டும். நாம் பயன்படுத்தும் கம்ப்யூட்டர்கள் அனைத்தும் விண்டோஸ் தான் அல்லவா? அந்த விண்டோஸை வழங்குவது மைக்ரோசாஃப்ட் நிறுவனம்தான். அது சார்ந்த சப்போர்ட் மற்றும் துணை மென்பொருட்கள் அனைத்தையும் வழங்குவது மைக்ரோசாஃப்ட் மற்றும் அமெரிக்க நிறுவனங்கள் தான். அந்த நிறுவனம் தமது செயல்பாட்டை நிறுத்தினால் நமது நாட்டின் நிலைமை என்னவாக இருக்கும் என்று கற்பனை செய்து பாருங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்கள் திடீரென்று இந்தியாவில் செயல்பாட்டை நிறுத்தினால் இந்தியர்களுக்கு சோசியல் மீடியா இருக்காது. சமூக ஊடகங்கள் இல்லாத அந்த சூழ்நிலையை இன்றைய தலைமுறையினர் கற்பனை கூட செய்ய முடியாது. இன்று பல தொழில்துறைகளும் இத்தகைய பிளாட்ஃபார்ம்களை சார்ந்துள்ளன என்பது ஒரு உண்மையாகும். இன்று ஃபேஸ்புக்கையும் இன்ஸ்டாகிராமையும் மற்ற தளங்களையும் சார்ந்து எத்தனை வணிகங்கள் உள்ளன என்பது நமக்கு தெரியும். அவை அனைத்தையும் கட்டுப்படுத்துவது அமெரிக்க நிறுவனங்கள் தான். விண்டோஸ் மட்டுமல்ல, ஆப்பிள் ஒரு அமெரிக்க நிறுவனம்தான். அவர்களின் தயாரிப்புகள் அது ஐபேடாக இருந்தாலும் ஐபோனாகவே இருந்தாலும் மேக்புக்காக இருந்தாலும் அவை அனைத்தும் அமெரிக்க நிறுவனங்களின் கட்டுப்பாட்டில் தான் வருகின்றன. சாட்ஜிபிடி அமெரிக்காவினுடையதுதான், கூகுள் அமெரிக்காவினுடையதுதான், ட்விட்டர் அல்லது X.com அமெரிக்காவினுடையதுதான். இவை அனைத்தும் செயல்பாட்டை நிறுத்தினால் என்னவாகும் நிலைமை? கிளவுட் சேவைகள், அதேபோல் ஹோஸ்டிங் சேவைகள், அதாவது நமது வலைத்தளங்களின் தரவுகள் பலவும் சேமிக்கப்படுவது அமெரிக்காவில் உள்ள அவர்களின் சேமிப்பகங்களில்தான். இந்தியாவில் இத்தகைய சேமிப்பகங்கள் மிக குறைவாகவே உள்ளன. நமது தரவுகளின் பெரும்பகுதியை நாம் அமெரிக்காவில் தான் சேமிக்கிறோம், நம்மையும் அறியாமல். அப்படி இருக்க அவர்கள் அந்த செயல்பாடுகளை நிறுத்தினால் அந்த தரவுகளின் கதி என்னவாகும்? சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்கள் அல்லது டிஜிட்டல் சேவைகளுக்கு மட்டுமல்ல, நமது பாதுகாப்புத்துறை உட்பட பல முக்கியமான துறைகளிலும் கூட நாம் பயன்படுத்துவது வெளிநாட்டு மென்பொருட்கள் தான். அது விண்டோஸாக இருந்தாலும் அல்லது ஆப்பிள் நிறுவனத்தின் OS ஆக இருந்தாலும் அவை அனைத்தும் அமெரிக்காவை சேர்ந்தவைதான். அவர்கள் அனைவரும் செயல்பாட்டை நிறுத்தினால் நமது டிஜிட்டல் சூழல் முறை உடைந்து போகும்.
அங்குதான் நமக்கு இப்போது குளோபல் ட்ரேட் ரிசர்ச் இனிஷியேட்டிவ் கொடுக்கும் வழிகாட்டுதலை முக்கியத்துவத்தோடு பார்க்க வேண்டியுள்ளது. ஒரு டிஜிட்டல் சுயாட்சி திட்டத்தை இந்தியா விரைவில் துவக்க வேண்டியது அவசியமாக உள்ளது. இந்த சூழலில் 2030க்குள் இந்தியா முழுமையாக இந்த விஷயத்தில் தற்சார்பு நிலையை அடைய வேண்டும். அதாவது நமது நாடு மாற்று வழியை உருவாக்க வேண்டிய அவசியம் உள்ளது. இல்லையென்றால் எதிர்காலத்தில் நம்மை அவர்களின் விருப்பத்திற்கேற்ப நிறுத்துவதற்காக இத்தகைய அச்சுறுத்தல்களை விடுப்பார்கள் அமெரிக்கர்கள். இப்போது விண்டோஸ் கிடைக்காமல் போனால் இந்தியாவில் என்ன செய்ய முடியும்? அதற்கு பதிலாக பயன்படுத்தும் விதத்தில் நாம் எதை உருவாக்கி வைத்துள்ளோம்? ஃபேஸ்புக்கை அவர்கள் நிறுத்தினால் நாம் என்ன செய்வோம்? இன்ஸ்டாகிராமை அல்லது வாட்ஸ்அப்பை நிறுத்திவிட்டால் என்ன செய்ய முடியும்? அவற்றிற்கு மாற்றான சிறந்த இந்திய தயாரிப்பு தளங்கள் இல்லை என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மையாகும். உக்ரைன் ரஷ்யா போரை தொடர்ந்து அனைத்து அமெரிக்க நிறுவனங்களும் ரஷ்யாவில் உள்ள அவர்களின் எல்லா சேவைகளையும் நிறுத்தின. அமெரிக்க அதிபரின் ஆணையை தொடர்ந்து அனைத்து அமெரிக்க நிறுவனங்களும் வெளியேறின. ஒரு நிறுவனம் கூட இன்று ரஷ்யாவில் இல்லை. ஆனாலும் ரஷ்யா எப்படி தாக்குப்பிடித்தது? ரஷ்யா தம்மிடமுள்ள தனக்கென்றுள்ள பிளாட்ஃபார்ம்களை உருவாக்கி வைத்திருந்தது. அதனால் ஒரு மாற்று வழி அங்கு இருந்தது. அதேபோல் ஃபேஸ்புக்கிற்கு ஒரு மாற்று வழியாக அவர்கள் டெலிகிராம் உருவாக்கினார்கள். அப்படி தங்களுக்கென்றுள்ள பிளாட்ஃபார்ம்களை உருவாக்கி கொண்டுதான் அவர்கள் நிலைத்து நிற்க முடிந்துள்ளது. டிஜிட்டல் துறையில் ஒரு அமெரிக்க நிறுவனத்தை கூட சீனாவில் காலூன்ற அனுமதிக்கவில்லை அந்நாடு. யூடியூபிற்கும் மாற்றாகவும் மற்ற அனைத்து தளங்களுக்கும் மாற்றான சீன தயாரிப்புகள் அங்கு உள்ளன. ஆனால் நாம் இப்போதும் அமெரிக்காவை அதிகம் சார்ந்துதான் இருக்கின்றோம். அதனால் அமெரிக்கா எதிர்காலத்தில் நம்மை அச்சுறுத்துவதற்காக அதை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு நிச்சயம் உள்ளது. இப்போது நேபாளத்தில் ஏற்பட்ட கலவரத்திற்கான காரணங்களில் ஒன்று இந்த அமெரிக்க பிளாட்ஃபார்ம்களை தடை செய்ததுதான். நாளை இந்தியாவுடனான உறவு மோசமடையும் ஒரு கட்டத்தில் அமெரிக்கா இத்தகைய பிளாட்ஃபார்ம்களை தடை செய்தால் அது எந்த விதத்தில் இந்தியாவை பாதிக்கும் என்று நம்மால் சொல்லவே முடியாது. அவ்வளவு தீவிரமான ஒரு பிரச்சனை உள்ளது. மாறாக நமக்கு ஒரு மாற்று வழி இருந்தால் மக்கள் இந்தியாவில் உள்ள தளங்களின் மூலம் தங்கள் தேவைகளையும் செயல்பாடுகளையும் தொடர முடியும். சீனா இப்போது டீப்சீக் என்ற ஒன்றை உருவாக்கிய போது சீனர்கள் மட்டுமல்லாது உலக அளவில் மக்கள் அதை பயன்படுத்துகிறார்கள். அவ்வாறு நாமும் உருவாக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் அமெரிக்காவை ஒருபோதும் முழுமையாக நம்ப முடியாது. அதனால் அவசரமாக இத்தகைய விஷயங்களில் இந்தியா தற்சார்பு நிலையை அடைய வேண்டும் என்று அந்த அமைப்பு எச்சரித்துள்ளது. நமது நாட்டில் 500 மில்லியன் ஆண்ட்ராய்டு போன்கள் உள்ளன என்று கணக்கிடப்படுகிறது. அப்படி இருக்க அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியாவில் தங்கள் சேவைகளை நிறுத்த வேண்டும் என்று அதிபரால் உத்தரவிடப்பட்டால் அப்போது கூகுள், மைக்ரோசாஃப்ட் மட்டுமல்ல, கைபேசிகளில் உள்ள ஆண்ட்ராய்டும் பயன்படுத்த முடியாத நிலை ஏற்படும். அப்படியானால் ஆண்ட்ராய்டு போன்கள் அனைத்தும் பயன்படுத்த முடியாமல் போகும். அவ்வாறு நாம் பயன்படுத்தும் மொபைல் போன்களுக்கு கூட அமெரிக்க நிறுவனங்களை சார்ந்துள்ளோம். அதனால் தான் நாம் சீனாவை போல் ரஷ்யாவை போல் நமது சொந்தமான தளங்களையும் மென்பொருட்களையும் உருவாக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது.
அமெரிக்க பிளாட்ஃபார்ம்களை தடை செய்ய வேண்டும் என்று யாரும் சொல்லவில்லை. அவற்றிற்கு நிகரான உள்ளூர் பிளாட்ஃபார்ம்களை நாம் இங்கேயே உருவாக்க வேண்டும். அதனால்தான் குளோபல் ட்ரேட் ரிசர்ச் இனிஷியேட்டிவ் இத்தகைய ஒரு எச்சரிக்கையை வழங்கியுள்ளது. நிச்சயமாக நமது நிறுவனங்கள் முடிந்தவரை விரைவில் அதற்காக செயல்பட வேண்டும். யூடியூபிற்கு மாற்றான ஒரு இந்திய தயாரிப்பு தளம், ஃபேஸ்புக்கிற்கு மாற்றான ஒரு தளம், ட்விட்டருக்கு மாற்றான ஒரு தளம், கூகுளுக்கு நிகரான ஒரு தேடுதளம், சாட் ஜிபிடியை விஞ்சும் விதத்திலான ஒரு தரமுள்ள தளம் எல்லாம் இங்கு அவசியமாக உள்ளன. அதற்கான நடவடிக்கைகளை இந்திய அரசு எடுத்து வருகிறது. நிறுவனங்களும் இந்த துறையில் அதிக ஆர்வம் காட்டி இந்திய தயாரிப்புகளான தளங்களை உருவாக்க வேண்டும். ஜெய்ஹிந்த்.